தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை மாணவ மாணவிகள் தற்போது எழுத இருக்கிறார்கள். தமிழ்நாடு புதுச்சேரியில் ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் மாணவ மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை எழுதுகிறார்கள். இதற்காக மூவாயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தேர்வில் முறைகேடு நடைபெறுவதை தடுக்க மூவாயிரத்து இருநூறு பறக்கும் படை கண்காணிப்பும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றது. தேர்வு மையங்களில் ஒழுங்கீன செயல்பாடுகளில் ஈடுபட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று தொடங்கி பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை இன்று எழுதுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.